இப்போது இந்த லைவ் எதற்குன்னா பேன் கார்டு பற்றின நியூஸ் தான். இப்போ எஜுகேஷன் லோன், நம்ம பர்சனல் லோன் எது வாங்கினாலுமே ஒரு பேன் கார்டு தான் இம்பார்ட்டன்ட், ரொம்ப அவசியமாக இருக்கும். இந்த பதிவு எதுக்காகனா, நிறைய பேர் பேன் கார்டு அப்ளை பண்ணக்காக லாஸ்ட் 10 டேஸ் வந்தாங்க. ஆனால் பேன் கார்டு சர்வர் எதுவுமே வேலை செய்யலை. லாஸ்ட் 10 டேஸ் பார்த்தீங்கன்னா ஏதோ மெயின்டெனன்ஸ் போட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா UTI PAN card service தான் நாங்கள் அப்ளிகேஷன் போடுறது. அந்த UTI PAN service வேலை செய்யாமல் இருந்தது. நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே போனாங்க. இப்போ வெளியில் அப்ளை பண்ணியிருக்கலாம், எங்கேயும் பண்ணிக்கலாம். இப்போ ஜஸ்ட் தெரியறதுக்காக தான் இந்த UTI PAN server வந்து நல்லா வேலை செய்யுது. நல்லன்னு சொல்ல முடியாது, இப்போ பரவாயில்ல வேலை செஞ்சுட்டு இருக்குது. மேக்ஸிமம் நாளைக்கு இல்லைன்னா மண்டே கிளியராக சரியாயிரும். ஸோ நீங்கள் பேன் கார்டு அப்ளை பண்ணால் கட்டாயம் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வேலை செய்யுது. இந்த தகவல் தெரியறதுக்காக தான் நான் மெசேஜ் போட்டேன். கட்டாயம் வந்து பேன் கார்டு போய் அப்ளை பண்ணிக்கோங்க. தேவைப்படும் போது அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி 10 நாள் வேலை செய்யாத போன மாதிரி எப்பவும் வேலை செய்யாமல் போகலாம். நான் லாஸ்ட் டைம் ஒரு ஸ்ட்ரீம் போட்டேன், அதுலேயும் அப்படி தான் அடிக்கடி பாஸ்போர்ட் மெயின்டெனன்ஸ் போடுறாங்க. அதனால் சும்மா இருக்கும்போது அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது அப்ளை பண்ணாதீங்க, ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கும். கட்டாயம் மற்றொரு நல்ல தகவலோடு நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் அம்பேத். Thank you.